Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் murungaikai biryani எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் குக்கரில் ஒரு எளிமையான முறையில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவை இருக்கும். சின்ன குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு பீஸ் போல் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் ரொம்ப பிஞ்சாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப முத்தலாகவும் இருக்க வேண்டாம். கொஞ்சம் நடுத்தரமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதோட கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கூடவே அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லெமனை புழிஞ்சு விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அரை மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சிடுங்க. இது நல்லா ஊறிச்சுன்னா இந்த தயிரோட ஃப்ளேவர்லாம் ஏறிட்டு முருங்கைக்காய் சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். அதே நேரத்தில் தயிர் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். லெமன் சேர்க்கறதுனால முருங்கைக்காய் உடஞ்சி வராமலும் இருக்கும் பிரியாணி செய்யும்போது. அடுத்து பிரியாணிக்கு தேவையான அளவு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு நானூறு கிராம் எடுத்திருக்கேன். நான் சோனா மசூரி அரிசி எடுத்திருக்கேன், அதாவது சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை சீரக சம்பாலையும் செய்யலாம், பாஸ்மதி அரிசியிலையும் செய்யலாம். அரிசியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க சுத்தம் பண்ணிவிட்டு. இப்போது நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிரியாணி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. குக்கர் சூடானதும் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்திங்கன்னா அதோடய வாசனை இன்னும் சூப்பராகவும் இருக்கும். அரிசி உதிரி உதிரியாகவும் வரும். தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரிஞ்சி இலை, கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், நாலு துண்டு பட்டை, வாசனைக்காக நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய வைங்க. இது ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸில் நாலு வெங்காய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தோட நிறம் நல்லா மாறி வரட்டும். இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட நிறம் இந்த அளவுக்கு நல்லா மாறி வரணும். இந்த மாதிரி மாறி வந்துச்சுன்னா பிரியாணி சுவையாகவும் இருக்கும், பிரியாணி நல்ல நிறம் கொடுக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் கொத்தமல்லியும் சேர்ந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க.
இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதோட ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் போல் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்து தக்காளிலாம் நல்லா சுருங்கி வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு தக்காளிலாம் நல்லா வதங்கின பிறகு இதோட ரெண்டு டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம முருங்கைக்காய் ஊற வைக்கும்போது தயிர் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் பிரியாணி பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை பிரியாணி மசாலா சேர்க்காமலும் செய்யலாம். பிரியாணி மசாலா சேர்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவை இருக்கும். இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பிரியாணி மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு ஊற வச்சுருக்க முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் போல் தயிரில் ஊற வச்சுருக்க முருங்கைக்காவை அதை சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் இதை அப்படியே விட்டுடுங்க. ரொம்ப நேரம் முருங்கைக்காவை வதக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு இருபது பர்சன்டேஜ் குக்கானால் போதும். இது ரொம்ப வதங்குச்சுன்னா பிரியாணியில் முருங்கைக்காலாம் உடஞ்சி வந்துடும். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு ப டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, தண்ணியாக இருந்தாலே போதும். இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், முருங்கைக்காலையும் உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இது நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி சேர்த்த பிறகு ஒரு முறை உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அரிசி சேர்த்த பிறகு மறுபடியும் இது ஒரு முறை நல்லா கொதித்து வரட்டும். தண்ணியோட அளவு செக் பண்ணிக்கோங்க. கரண்டி வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கால் கரண்டி அளவுக்கு மட்டும் இது முழுகணும். தண்ணியோட அளவு சரியாக இருக்குது. இப்போது அரிசி சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ இதை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அரிசியை நல்லா ஊற வச்சுருக்கோம். இது ஒரு விசில் வந்தால் போதும்.
இப்போ இது ஒரு விசில் வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். நம்ம சேர்த்துருக்க தண்ணி அளவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், முருங்கைக்காலாம் நல்லா மேலே மிதந்து வந்து அரிசி எப்படி வெந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அடியில் விட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்கக்கூடாது. ரொம்பவே சூப்பரான முறையில் murungaikai biryani ரெடி பண்ணியாச்சு. நம்ம சேர்த்துருக்க தயிரும் சரி தேங்காய் பாலும் சரி இது எல்லாமே சேர்ந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் லஞ்சுக்கு கூட இது செய்து கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் காரம் சரியான அளவில் சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க முருங்கைக்காய் ஊற வைக்கும்போது கூட கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சாதம் எப்படி வந்திருக்குன்னு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோயம்புத்தூர் ஸ்பெஷல் murungaikai biryani எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த தயிரோட ஃப்ளேவர்லாம் ஊறிட்டு முருங்கைக்காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.